வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வசந்தத்தை தேடி சாலமன் எழுதிய நாவலை வந்து நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். சென்ற ஆண்டு வந்து எனக்கு தெரிந்த நண்பர் சிந்தன் புக்ஸ் மாதவ் வந்து நான் கேட்டேன். இந்த ஆண்டு வந்து அவர் நிறைய புத்தகங்கள் வந்து பதிப்பாளர் தான் நிறைய புத்தகங்கள் கொண்டு வருவார். கொண்டு வர சொல்ல வந்து நான் கேட்டேன், என்னென்னா இந்த ஆண்டு இலக்கிய புத்தகங்கள் ஏதாவது படைப்பு புத்தகங்கள் ஏதாவது கொண்டு வரீங்களான்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம் கொண்டு வந்துடுறேன், உங்கள் ஊர் நாவலை உங்கள் ஊர்க்காரை வந்து வந்து கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னார். என்னடா இது எங்கள் ஊருக்கார ஒருத்தர் நாவலை வந்து கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு கேட்டால் அப்போ வந்து அவர் வந்து எடுத்து கொடுத்தது வந்து சாலமன் என்பவர் எழுதிய வசந்தத்தை தேடி. சாலமன் வந்து எனக்கு நீண்ட ஆண்டுகளாக ஒரு பதிமூணு ஆண்டுகளாக தெரியும். அவர் எழுத்தாளர் கிடையாது முதல்ல. அவர் வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட், அதாவது செயல்பாட்டாளர். அவர் ஒரு அம்பேத்கர் பொதுவுடைமை முன்னணி அப்படின்ற ஒரு அமைப்பை வைத்திருக்கிறார். எனக்கு அவர் அறிமுகமானது என்பது நான் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருடங்களாக வந்து ஏரி பாதுகாப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் இருக்குங்க. அது வந்து பாலாறு பாலாறு ஏரிகளை வந்து பாதுகாக்கின்ற, இயற்கையை பாதுகாக்கின்ற ஒரு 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 குழுமம், ஒரு பல்வேறு இந்த மாதிரியான நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு குழுமம் அது. அதில் வந்து அதில் வந்து அவர் அதில் தான் வந்து எனக்கு சாலமன் வந்து அறிமுகமாகிறாரு. அதுக்கு பிறகு பல போராட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவர். அவர் வந்து கூவம் இருக்கு இல்லையா, நான் என் நம்ம வந்து குன்றத்தூர் வந்து எப்படி வந்து செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய இல்லாட்டி எங்களுடைய மலையம்பாக்கம் என்பது செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய கடைமடை அப்படின்னு சொல்லி முதல் மடை இருக்கிற அதே மாதிரி சாலமனுடைய ஊர் என்பது கூவம் ஏரியினுடைய, அதாவது கூவம் ஆறு உற்பத்தி ஆகின்ற கூவம் ஏரியினுடைய முதல் மடை அது. அந்த இடத்துல அங்கே இருக்கிற கிராமம்ல வந்து வாழக்கூடியவர் அவர். அதனால வந்து அந்த கூவம் ஆறு சம்பந்தம், கூவம் ஏரியில வந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து அவர் வந்து போராடிட்டே இருப்பார் அவர் தொடர்ச்சியாக. ஏன்னா அந்த மண மணல் அள்ளுற பிரச்சனை இருக்கு இல்லையா, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏரியில வந்து மணல் அள்ளி வித்துறது திருட்டுத்தனமா. இந்த பிரச்சனைகளை அவர் நேரடியாகவே தலையிடக்கூடிய ஒரு ஆள். அது தலையிட்டு சண்டை போட்டு சிறைக்கு போகக்கூடிய ஆள் அவர். சிறையில் வந்து மிகச்சிறந்த ஒரு ஆண், எப்படி இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடையாவது வந்து அவர் வந்து சண்டை போட்டு சிறைக்கு போயிடுவார் அவர். பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக, குறிப்பாக தலித் பிரச்சனைகள், சுற்றுப்புற சூழல்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அவர் எனக்கு இவர் வந்து முதல் முதல்ல எப்படி இவர் நாவல் எழுதினாருன்னு தான் எனக்கு முதலே ஆச்சரியமான விஷயமா இருந்தது. ஏன் நாவல் எழுதினாரு அப்படின்றது தான். ஏன்னா அவருக்கு நாவல் எழுதுறதுக்கான சூழலை உருவாக்கி கொடுத்தது கொரோனா பீரியட் கொரோனா பீரியடில் வந்து அவருக்கு வெளியே நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல, ஒன்று வந்து முகநூலில் எழுதிட்டு இருக்கார். முகநூலில் எழுதக்கூடிய பழக்கம் உடையவர் அவர். ஆனால் அதே சமயத்தில் வந்து அவர் நாவல் எழுதுறதுக்கு தொடங்கி அவருடைய நாவலை வந்து சொந்த அவர் கேட்ட அனுபவத்தையும் சொந்த அனுபவத்தையும் வந்து வந்து அவர் நாவலாக வந்து உருவாக்குறாரு. அந்த நாவல் வந்து அதை தான் வந்து நம்ம உங்களுக்கு அறிமுகம். ஏன் இதை அறிமுகப்படுத்தணும்னா, இது வந்து நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தினுடைய மொழியில முதல்ல வந்து அமைந்த நூல் அது. அதனால வந்து நமக்கு வந்து எளிதாக நம்ம ஊர் நாவல் அப்படின்ற அடிப்படையில் அறிமுகப்படுத்துறதுக்கு தான் வந்து இதை முயற்சி எடுக்கிறேன். அடுத்ததாக வந்து எங்களுடைய பிரச்சனை, குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தினுடைய பிரச்சனை, தொழிலாளர்களுடைய பிரச்சனை, நில எடுப்பு, குறிப்பாக வந்து ஏரிகள் வந்து ஆக்கிரமிப்புகள் பற்றியான, விவசாய நிலங்கள் ஆக்கிரமிப்பு பற்றியான பேசக்கூடிய நிலம் பிரச்சனை. அதோடு இது வந்து இங்க வந்து சாதி என்பது எப்படி இருந்தது, சாதி என்பது எப்படி மறைந்து கொண்டு வருகிறது வரலாற்றுல அப்படின்றது வந்து அவருக்கு வந்து புரிய வைக்கிறார் தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக. அந்த நாவல் வந்து அதுதான் வந்து மையமான விஷயம். பல நோ பல விஷயங்களே அதுல வந்து அவர் வந்து முதல் எழுத்தாளர் பல விஷயங்களே வந்து அவர் முதல் நாவல்ன்றதுனால அவர் எல்லா விஷயங்களையும் வந்து அதில் வந்து இணைப்பதற்கான முயற்சி எடுக்கிறார் அவர். அதுதான் வந்து இந்த இந்த பின்புலத்தில் தான் நான் வந்து அந்த நாவலை வந்து பார்க்க வேண்டியிருக்குது. நாவலினுடைய சுருக்கமாக வந்து சொல்ற வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு தெரிந்தது வந்து இந்தியாவில் வந்து மிக வேகமான நகரமயமாதலான இது வந்து தமிழ்நாடு தான். இன்னைக்கு முதல் அப்படின்னு சொன்னால் பஞ்சாப் பஞ்சாப் கூட ரெண்டாவது தான் சொல்ல முடியும். நான் கூட பஞ்சாப் போயிருக்கேன் சைடில். மிக மிக வந்து வேகமாக வந்து நகரமயமான ஆத முதன்மையான மாநிலம் என்பது தமிழ்நாடு. இங்கே வந்து கிராமங்கள் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து எல்லா கிராமங்களும் வந்து நகரத்தோட இணைக்கப்பட்டுச்சு. இங்கே நம்ம அதை நம்ம வந்து அப்போ வந்து இப்போ கிராமங்கள் மறைந்து நகரங்கள் உருவாகிறது என்பது இங்கே முக்கியமானது. சமூக வளர்ச்சி என்பது இது வந்து எப்படி நடந்ததுன்றது ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாறுன்றது திராவிட முன்னேற்ற கழகம் இங்க இருக்கிற சமூக வளர்ச்சி இதோட ஒட்டிய வரலாறு, அது வேற, அது வந்து சமூக வள அது வேற பிரச்சனை இருக்கு. இது வந்து வேகமா நடந்தது காரணம் என்பது எண்பதுகளுக்கு பிறகு நடக்கிறத ஏற்கனவே படிப்படியாக தான் நடந்துட்டு வருது. ஆனா வந்து எழுபது எண்பதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து வேகமா நடக்குது. எனக்கு வந்து தெரிந்து சில விஷயங்களை சொல்றதுன்னா, எனக்கு அறுபத்தி மூன்று வயது ஆகிறது. நான் என்னுடைய இளமை காலத்துல வந்து எங்க ஊர்ல வந்து தொண்டா ஏ மாடுகளை விற்று தொண்டம் இருக்கு இல்லையா, தொண்டா வச்சு வந்து இது வந்து க கிணத்துல இருந்து தண்ணி அடிச்சு தான் வந்து பாசனாங்க. ஏரி பாசனம் இருந்தது ஒரு பக்கம், இன்னொரு பாசனம் என்பது இந்த கிணத்துல இருந்து தொண்டை தொண்டு எடுத்து வந்து பாசன பகுதியில் நான் வந்து ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு வரைக்கும் பார்த்தேன் நான். ஆனால் எழுபதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பம்ப் செட்டாக மாறுது. பசுமை புரட்சியின் சார்பாக பம்ப் செட்டாக மாறுது. எழுபதுக்கு பிறகு இது இது வந்து பம்ப் செட்டாக மாறுது. இன்றைக்கு அது வந்து ஒரு இருபது வருஷம் தொண்ணூறு ரெண்டாயிரம் வரைக்கும் நடக்குது. இது நான் எழுபதுலேருந்து எண்பது ரெண்டாயிரம் வரைக்கும் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக ரெண்டாயிரத்துக்கு பிறகு இன்றைக்கு விவசாயம் முழுக்க அழிந்து எல்லாமே வந்து அதாவது பூந்தமல்லிருந்து சென்னை நீங்கள் தாம்பரம் வரைக்கும் உள்ள ஊர் மட்டும் இல்லை, ஸ்ரீபெரும்புதூர் மாவட்டமே, திருவள்ளூர் மாவட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்கவே வந்து விவசாயம் வந்து வந்து அழிந்து விட்டு இங்கே வந்து இதை ஒரு காலத்தில் வந்து வள்ளலார் வள்ளலார் சொல்லுவார் இருந்தது தருமபுரி சென்னை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவார். அதுக்கு காரணம் என்னன்னா சென்னையை சுற்றி உள்ள இந்த விவசாயத்தை நிலங்கள்ல இருந்து சென்னைக்கு சோறு போட்டது என்பது திருவ செங்கல்பட்டு, பழைய செங்கல்பட்டு மாவட்டம், இன்றைக்கு இருக்கிற மூன்று மாவட்டங்கள் தான். அதனால தான் அவர் தருமபுரி சென்னை அப்படின்னு சொல்றாரு. இதை ஏராளமான விளைபொருள்களும் இதுவும் வந்து விளையுது. அதனால தான் வந்து இதை வந்து சிறப்பாக மிக சிறப்பாக வந்து வள்ளலார் தன்னுடைய ஊரில் வந்து வள்ளலார் வந்து இங்கே வந்து தருமபுரி சென்னை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவார். அது அது வந்து நம்ம வந்து இந்த பின்னணியில் வைத்து தான் இந்த நாவலை என்பது இவர் வந்து கட்டமைத்திருக்கிறார். இந்த வந்து எண்பதிலிருந்து இன்றைய வரைக்கும் இன்றைய வரைக்கும் உள்ள சூழலை வந்து நம்ம கடந்தோம். இந்த நாவல் வந்து ரெண்டு பகுதியாக இருக்கு. ஒரு பகுதி என்பது எண்பதுகளில் நடக்கிற மாதிரியான ஒரு இது, கடைசி பகுதி என்பது இப்போ நடக்கிற மாதிரியான வந்து கண்டி அமைச்சிருக்காரு. எண்பதுனா அது அநேகமாக தொண்ணூறுகளுக்கு பிறகு இந்த தொண்ணூறுகளில் வந்து நடந்த அங்கே குறிப்பாக அவர் வந்து அவரை வந்து சாதியை சொல்லி தான் வந்து எல்லாத்தையும் வந்து அவர் வந்து சாதி கட்டமைப்பு பேரை தான் சொல்லுகிறாரு. பழைய சேரி கிராமம் தனித்தனியாக எப்படி இருந்தது விவரிக்கிறார். தன் நாவலில் வந்து கூவம் நதிக்கரையை ஒட்டி மருதம் என்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த மருதம் கிராமத்துல ஒரு சேரியா அவர் வந்து வர்ணிக்கிறது வந்து கூவம் ஆற்றை வந்து தன்னுடைய நூல்களுடைய அந்த எல்லா தன்னுடைய சாப்டர் முழுக்க அந்த நூல்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப மிக அழகாக வர்ணனையோடு இருக்கும். இந்த கூவம் ஆறை பற்றியான வர்ணனை என்பது ஏன்னா அவர் அனுபவிச்சு அவர் வந்து அவர் அனுபவித்த ஒரு இயற்கை வர்ணனையோட இந்த ஆறு குளம் ஏரி ஏரியை வந்து வர்ணிக்கக்கூடியதான் அது. அந்த அந்த வர்ணனையோடு தான் வந்து அந்த நாவலுடைய எல்லா பகுதிகளும் தொடங்கும். ஆனால் வந்து அது தொடர்ச்சியாக வந்து அங்கே இருக்கிற சாதி கட்டமைப்பு வந்து அவர் விவரிப்பார். அது குறிப்பாக பறையர் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களும், குறிப்பாக முதலியார், அவர் வந்து பறையர், முதலியார், யாதவர் யாதவ யாதவர்கள், வன் வன்னியர்கள், நாயக்கர்கள், இவங்க இவங்க கிராம ஊரில் வந்து இவங்க இருக்காங்க, இந்த இடத்துல இருக்கு. இவங்களுக்குள்ள முரண்பாடு, இவங்க வந்து அவங்களால கூலி வேலைக்கு போகிறது, கூலி வே இவங்க வந்து இங்கே வேலை செய்கிறது, இதை பற்றியான முரண்பாடுகள் இருக்குது. அப்போ வந்து தலித் மக்கள் வந்து ஒரு மூணு கொலை நடக்குது அங்க. அந்த கொலையை பற்றி தான் அந்த வந்து குறிப்பாக பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மூன்று கொலை நடக்குது. அதை தான் வந்து அவர் விவரிக்கிறாரு. இவன் வந்து கிறிஸ்துவ மதமாக்கப்பட்ட கிறிஸ்துவ ஒரு ஒரு கொலை வந்து அது வந்து ஒரு அங்க வந்து ஒரு கிறிஸ்துவ சர்ச் இருக்கு. இந்த சர்ச்சை சார்ந்த நிலங்கள் இருக்கு. அதுல கூட வந்து இவங்களால வந்து தண்ணி அதை அதை வந்து ஒரு பொறுப்பு முதல்ல இருக்கிற ஃபாதர் வந்து ரொம்ப கண்ணியமா இருக்காரு. அவர் வந்து எல்லாருக்கும் வந்து உதவி செய்ய இருக்காரு. புதிய ஃபாதர் வர சொல்ல அந்த ஃபாதர் வந்து ஒரு முதலியார் சமூகத்தை சார்ந்தவர். அவர் வந்து இந்த இவர்கள் வந்து இங்க தண்ணி தண்ணியை தண்ணியை வந்து அவங்க குடிக்கவோ இல்லாட்டி வந்து வேற எதுக்கோ பயன்படுத்த சொல்ல பயன்படுத்த முயற்சி எடுக்கிறாங்க. பயன்படுத்தி தான் இருக்காங்க தொடர்ச்சியாக. அதுல வந்து அந்த தண்ணியில வந்து அவர் கரண்ட்டை வைத்து அவர் சொல்றாரு. இது ஏற்கனவே நம்ம வந்து கேள்விப்பட்ட பல இடங்கள்ல இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. இதுதான் வந்து அவர் வந்து முதல் நா முதல் பகுதியுடைய விவரிக்கிறது. அது ரெண்டாவது பகுதி என்பது அவர் வந்து இந்தியாவின் டெட்ராய்டு, டெட்ராய்டுன்னா இந்தியாவினுடைய கார் தொழிற்சாலை வந்து சொல்லக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் மாவட்டத்தினுடைய தொழிற்சாலைகளை பற்றி அவர் பேசுறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா எண்பதுகளுக்கு தொண்ணூறுகளுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கங்கள் நிறைய வந்து எல்லா எல்லா இடங்களிலும் தொழிற்சங்கங்கள் இருந்தது. ஆனால் புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு இண்டஸ்ட்ரி வந்து உருவான பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே தொழிற்சங்கங்கள் வந்து இங்கே வைக்க முடியாத சூழல் வந்து குறிப்பாக வந்து ஸ்ரீபெரும்புதூர் மாவட்டத்தினுடைய இன்றைக்கு மிகப்பெரிய க பூண்டாய் தொழிற்சாலையிலிருந்து எல்லா தொழிற்சாலைகளையும் வந்து எதுலையுமே வந்து தொழிற்சங்கங்கள் கிடையாது, வைக்க முடியாது அவங்களால. அப்படியே ஏதாவது ஒன்று விற்கணும்னா அவங்களுடைய முதலாளியினுடைய ஆசி பெற்ற ஒரு தொழிற்சங்கம் தான் வந்து அமைக்க முடியும். எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் வந்து எண்பதுகளில் அரசியல் வரக்கல பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஊர்வலங்கள் நடக்கும். லட்சக்கணக்கான மக்கள் வந்து மே தினத்துக்கு வந்து இதுல வந்து மெரினா கடற்கரையில கூடுவாங்க. ஆனா இன்றைக்கு மே தினத்துக்கு அந்த மாதிரி கூடுறதுலாம் அவங்க கூட வந்து இல்லாத போச்சு. தொழிற்சங்கங்கள் இயக்கங்கள் வந்து படிப்படியாக இந்த காலத்துல வந்து தொழில் வந்து குறைஞ்சிச்சு. அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து கான்ட்ராக்ட் முறைகள் கூட வந்து இங்க வந்துடுச்சு. எல்லா இடங்கள்லையும் முழுக்க முழுக்க நிரந்தர தொழிலாளர்கள் இல்லாம கான்ட்ராக்ட் தொழிலாளர் வந்து இப்போ வந்து இந்த கிராமங்கள்ல இருந்து படித்த இளைஞர்கள், படித்த பெண்கள் வந்து இந்த ஒரு பெரிய தொழிற்சாலை, கார் தொழிற்சாலைக்கு வந்து வேலை செய்து வராங்க. அவங்களுக்கு இப்படி வந்து ஒரு ஒரே பஸ்ல வராங்க. அங்க ஊர் வந்து கிராமம் வந்து கிராமமும் நகரமும் அந்த சேரியும் ஊரும் வந்து ஒன்னாக வந்து உருவா சேர்றது. அவங்களுடைய அவங்களுடைய பேருந்துல வந்து அவங்க ஏறி பயணம் செய்யக்கூடியது, அவங்க ஒன்றாக வந்து வேலை செய்யக்கூடியது. அந்த வேலை முறைகள் இருக்கு இல்லையா, அவங்க வாழ்க்கை முறை என்பது அவங்களுக்குள்ள ஒரு உரையாடலை வந்து உருவாக்குது. குறிப்பாக வந்து பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்த அவர் ஆதிரை தான் வந்து அந்த இந்த இது ஆதிரை என்ற ஒரு பெண் தான் வந்து இதுல வந்து க கதாநாயகியா இருக்காங்க. அவங்க தான் வந்து முதன்மையான பாத்திரமும் கூட. இந்த ஆதிரை என்ற பாத்திரம் என்பது வந்து ஏற்கனவே வந்து இந்த சாதி கொலைகளை ஈடுபட்டவருடைய ஒரு பொண்ணு தான் அவங்க. ஆனா அவங்களே வந்து தன்னை வந்து தன்னுடைய படிப்பின் மூலமாக, தன்னுடைய தொழிற்சங்க தொழிலாளர்களோடு நடக்கிற அநியாயங்கள் மூலமாக படிப்படியாக மாறுறாங்க. அதே மாதிரி கிராம கிராம சேரி பகுதியில் இருக்கிற ஒரு இளைஞன், இவங்க கூட உள்ள உரையாடல் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த உரையாடலே வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த சுரண்டலை பற்றியான ரெண்டாவது பகுதி முழுக்க, முதல் பகுதி எப்படி வந்து அவர் கிராம கிராமங்களை வந்து விவரிக்கிற மாதிரி ரெண்டாவது பகுதி முழுக்க பார்த்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க வந்து பொருளாதாரம், அரசியல் பற்றி தான் பேசுவார். அவர் கிட்டத்தட்ட ஒரு வகுப்பு மாதிரியே வந்து அது வந்து அவங்க ரெண்டு பேருடைய உரையாடல் அமைஞ்சிருக்கும். இந்த சூழலில் தான் வந்து வந்து கூவம் அந்த ஆற்று பக்கத்தில் இருக்கிற அந்த ஆற்று பகுதியில் வந்து ஒரு பன்னாட்டு கம்பெனிக்காக விவசாய நிலங்களை எடுக்கிறார்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஒரு ஐநூறு ஏ முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தான் வந்து சிப்காட் என்ற ஒரு முறை என்பது இருந்திருக்கு. இந்த சிப்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் ஸ்ரீபெரும்புதூரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிப்காட் இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூர் நீங்கள் வந்து செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா பிள்ளைப்பாக்கம் சிப்காட் இருக்குது, ஸ்ரீபெரும்புதூர், அப்புறம் வந்து திருமிச்சி சிப்காட் இருக்குது, இன்னும் இன்னொரு இருங்காட்டுக்கோட்டை சிப்காட் இருக்குது. இப்படி வந்து நிறைய சிப்காட் இருக்குது. இது இல்லாமல் புதுசாக இன்னும் கூட நிறைய சிப்காட்டுகள் வந்து வந்து உருவாகிட்டே இருக்கு. அந்த பக்கத்தில் போகிற இடத்துல எல்லாமே சிப்காட்டுகளாக தான் இருக்கு. இந்த இந்த சிப்காட்டுகள் வந்து பன்னாட்டு கம்பெனிகளுக்கு வந்து பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் இந்திய பெருமுதலாளிகளுக்கும் இது ஒரு பக்கம் வந்து குறைந்தபட்சம் வேலையை கொடுக்குறதுன்றது வேற விஷயம். ஆனால் இது எதை வந்து எந்த நிலங்களை எடுக்கிறேன்னா மிகவும் வளமான நிலங்களை எடுக்கிறாங்க. நீங்க வந்து ஸ்ரீபெரும்புதூர் மாவட்டம் என்பது சோழ நாட்டை விட, அதாவது தஞ்சாவூரை விட அதிகமான நெல் விளைந்த மாவட்டம். சோறு கொடுத்தது சொல்லுவாங்க, இந்த சோழ நாடு சோறு கொடுத்தது சொல்றாங்க, உண்மை அது கிடையாது. ஆக்சுவலாக வந்து இது இந்த மாவட்டம் தான், செங்கல்பட்டு மாவட்டமும் அதை சுற்றி இருக்கிறது தான் வந்து. ஏன்னா இங்கே வந்து நம்முடைய பழந்தமிழர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து நான் நான் கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் ஏரி இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பகுதியில் இருந்தது. இன்றைக்கு அது வந்து பாதியாக வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏரியினுடைய நீங்க ஏ இங்க சென்னையில இங்க ஏரியினுடைய எல்லா விதமான வரத்து பகுதியிலையும் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்கும். என்னன்னா வரத்து பகுதியில் தான் வந்து இந்த இதுவே கட்டுவாங்க இந்த தொழிற்சாலையை. எதுக்குன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க வந்து அவங்க கழிவு நீர்களை வந்து இப்போ தொழிற்சாலையில் உருவாக்குற கழிவு நீர்களை அதை விட்டுருவாங்க. அதுல எனக்கு நான் நினைவு தெரிஞ்சு செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து நான் வந்து பார்த்த மீன் வகைகள் வந்து நூற்றுக்கணக்கான மீன் வகைகளை பார்த்துருக்கேன். அதனுடைய சுவை என்பதே அதிகம். இங்க கூட எல்லாருக்கும் தெரியும், செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து அவ்வளவு வகையான மீன் வகைகள் இருந்தது. இன்றைக்கு அந்த மீன் வகைகளை பத்துக்கு கூட கிடையாது. அதிகபட்சமானா வந்து நீங்க வந்து அங்க கிடைக்கிற வந்து வந்து செயற்கையா உற்பத்தி பண்ண கெண்டையும் அந்த என்னது ஜிலேபி தான். இந்த ஜிலேபி தாங்க வந்து இங்கே கிடைக்குது. நீங்கள் மீனே இருக்கு. உங்க விதவிதமான மீன் இருந்தது. ஆறான்ற ஒரு மீனே கிடையாது போச்சு. இந்த ஆறா, இன்னும் வந்து புறாக்காச்சின்னு ஒரு மீன் சொல்லுவாங்க. அது புள்ள பெத்தவங்களுக்கு வந்து வந்து அதை அதை வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரியான மீன் வகைகள் வந்து இருந்தது. எறா இருந்தது. இன்னும் நிறைய பெரிய பெரிய கால், அந்த எறாக்கெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய கால் இருக்கும். அப்படி ஒரு இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து அழிஞ்சு போச்சு. அப்படியான சூழலில் வந்து தான் வந்து ஒரு இந்த கூவம் நதிக்கரை, கூவம் பக்கத்தில் இருக்க விவசாய நிலங்களை வந்து ஒரு பன்னாட்டு கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. அதற்கு வந்து அதுக்கிடையில வந்து இங்கே ஒரு போராட்டம் நடக்குது. தொழிற்சங்கத்துல ஒரு ஒற்றுமையாக தொழிலாளர்கள் வந்து எப்படி வந்து அணி திரட்டப்படுகிறார்கள் எப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விரிவாக விளக்குறாரு. அதை ஒரு இப்போ அங்கே இருக்கிற ஒரு தொழிலாளர் வந்து வந்து மாட்டி இறந்துடுறாரு. அதில் அந்த இண்டஸ்ட்ரியில வந்து மாட்டி இறந்த மாட்டி இறந்துடுறாரு. அதை வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டாக காட்ட முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு இறப்பு அப்படின்னு சொல்லி காட்டாமல் அதுக்கு எதிராக வந்து ஒரு போராட்டத்தை கட்டி அமைத்து அதை வந்து அந்த தொழிலாளிக்கு தேவையான இழப்பீடை வந்து கொடுக்குறாங்க. அதனால வந்த ஒற்றுமை இருக்கு இல்லையா, அந்த ஒற்றுமை என்பது இந்த கிராமத்தை சேர்ந்த எல்லா இளைஞர்களையும் பெண்களையும் வந்து, ஏன்னா இப்ப இன்னைக்கு வந்து ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போறாங்க. இதுதான் முக்கியமானது. இன்னைக்கு நாம எல்லாரும் பார்க்கறது ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போறாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் டைம் ஆயிடுச்சு.
பேசுங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷம்.
ஆணும் பெண்களும் வந்து வேலைக்கு போறாங்க. அதுதான் வந்து இந்த சூழல் தான் வந்து இந்த உருவாகுது. அவர் ரொம்ப நுட்பமாக வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அங்க இருக்க அந்த கதாபாத்திரங்களை வந்து அமைச்சிருக்காரு. அதுதான் வந்து ஏன்னா அவருடைய அனுபவ அறிவு இருக்கு இல்லையா, அனுபவ அறிவை முழுக்கவே வந்து பயன்படுத்தி ஒவ்வொரு வகு ஒவ்வொரு இருக்க அவங்களுக்குடைய பின்னணியில் இருக்கின்ற சாதி, வர்க்கம், அவங்க வந்து இப்போ இது அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், பல்வேறு விஷயங்களை வந்து இணைத்து வந்து அவர் வந்து அந்த கதாபாத்திரங்களை அமைச்சிருக்காரு. ரொம்ப சுவையான நாவல் அது. அந்த படிக்கக்குள்ள கடைசியில வந்து ஒரு இந்த இதுக்கு எதிராக, கார்பரேட்டுக்கு எதிராக மிகப்பெரிய ஊர்வலம் வந்து நடக்கும். அதில் வந்து எல்லா அந்த ஊர்வலத்தை எப்படி வந்து இவங்க ஒன்றிணைக்கிறாங்க, கார்பரேட்டுகளும் உள்ள இருக்கிற, அதாவது ஏற்கனவே விவசாய பகுதியிலே பார்த்தீங்கன்னா சில பேரை வந்து விலைக்கு வாங்கிடுவாங்க. அதுக்கு எதிராக சதி பண்ணப்பட்ட, அதுக்கு எதிராக திட்டமிடப்பட்ட அந்த இதையும் வந்து இவங்க எப்படி முறியடிக்கிறாங்க, ஆஹ் சேரியும் ஆஹ் ஊரையும் வந்து எப்படி இணைத்து மிகப்பெரிய ஊர்வலத்தை அந்த ஒரு போராட்டத்தை கட்டி அமைக்கிறாங்க. அந்த போராட்டத்துல வந்து ஏற்கனவே இந்த போ அதாவது இதுக்கு எதிராக இருந்தவங்க, அதாவது தலித் மக்களுக்கு பறையர்களுக்கு எதிராக இருந்த பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர்களும் வந்து ஒன்றிணைகிறாங்க. இந்த ஒன்றிணைகிறதை வந்து இத்தொழிலாளியாக பாதிக்கப்பட்ட மக்களாக இவர்கள் ஒன்றிணைகிறாங்கன்றது தான் இந்த நாவலுடைய கடைசியை வந்து இது. இந்த நாவல் வந்து நம்ம எல்லாரும் வந்து நம்ம பகுதி நாவல்னால எல்லாரும் இதை வந்து படிச்சு பார்க்கறதுக்கு வந்து அவசியம் படித்து பார்க்கணும்.
அவர் வந்து கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நாவல் கொண்டு வரலையா?
நாவல் வந்து நான் கொண்டு வரல. நாவல் வந்து நான் ஒரு வருஷத்துக்கு மேலே படித்த நாவல் அது.
வீட்டில் இல்லையோ?
வீட்டில் இல்லை, நான் ரெண்டு நாவல் வாங்கினேன். ரெண்டு நாவலையும் வந்து நான் நான் எப்பவுமே வந்து என்ன பிரச்சனைனா யாருக்குன்னா கொடுத்துருவேன். ஏன்னா அதுக்கு இருக்கிறதுக்காக அந்த ரெண்டு நாவலையும் கொடுத்துட்டேன். என்னுடைய நினைவில் இருந்து தான் வந்து இந்த சொல்கிறேன். நான் ஏற்கனவே வந்து இது வந்து என்னுடைய நினைவில் இருந்து
என்ன என்ன பதிப்பகம்? பதிப்பகம்
சிந்தன் பதிப்பகம் அது.
இந்த.
ஆமாம், இங்கேயும் புக் ஸ்டாலில் போட்டிருந்தாங்க. அந்த சிந்தன் பதிப்பகம் பொதுவாக இடதுசாரி பதிப்பகம் அது.
ஆமா ஆமா, நல்லா அது நல்லா.
இதை நிறுத்தணுமா? அவர் பேசும்போது.